வணக்க நண்பர்களே, நம்ம பொதுவாகவே வந்து குழந்தைங்களை வெளியில் கூட்டிகிட்டு போகும்பொழுது அந்த குழந்தைகளுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள்களை எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு போகணும். ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து எந்த நேரத்தில் பசி எடுக்கும், எந்த நேரத்தில் வந்து பாத்ரூம் வரும் அப்படின்றதெல்லாம் எப்போ இதெல்லாம் நடக்கும்னே தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து அவசர அவசரத்தில் வந்து குழந்தைக்கு தேவையான பொருளை எதையுமே எடுத்துகிட்டு போகாமல் அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து பொது இடத்துல அழுவும் பொழுது அந்த குழந்தைய வந்து மிரட்டுறதும் உருட்டுறதும் இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்திருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து ஒரு சின்ன கிராமத்தில் 26 வயசு உடைய ஒரு பையன் வந்து, அவர் பேர் வந்து முத்து. அவர் வந்து காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து தினமும் வந்து தன்னுடைய வீட்டில் இருந்து காலேஜுக்கு போயிட்டு காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பஸ்ஸில் வர்றது இது அவருடைய வழக்கம். இதை மாதிரி ஒரு நாள் வந்து அவர் காலேஜுக்கு போயிட்டு காலேஜெலாம் முடிச்சுட்டு மறுபடியும் தன்னுடைய வீட்டுக்கு வர்றதுக்காக பஸ் ஏற வந்திருக்காரு. அவர் பஸ் ஏறும் பொழுது அந்த பஸ்ஸு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் போக போக வந்து கொஞ்சம் கூட்டம் ஏற ஆரம்பிச்சிது. அப்போது அந்த பஸ்ஸில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஒரு 2-3 வயசு இருக்கும் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த குழந்தை கொஞ்சம் நேரம் ஆக ஆக வந்து லேசாக வந்து கத்த அழ ஆரம்பிக்குது. ஊன்னு அழ ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த அவர் வந்து சரி சரி அழுவாத அழுவாத அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆறுதல் சொல்கிறாரு. ஆனால் அந்த குழந்தை வந்து அழுகையை நிப்பாட்டவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸில் வந்து கூட்டம் நிறையவே வந்து ஏற ஆரம்பிக்கிறாங்க. ஒரே நெரிசலாக இருக்குது, காத்தோட்டமே இல்லை, உருன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் இந்த கூட்டத்தை எல்லாத்தையும் பார்க்கவும் காத்தோட்டம் இல்லாததை இருக்கிறத பார்த்ததும் அந்த குழந்தைக்கு ஒரு மாதிரியாக இருக்கும் போல் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த குழந்தை வேகமாக வீர் வீர்னு கத்த ஆரம்பிக்குது. இவரும் வந்து அந்த குழந்தைய என்னடா இது கத்துதே, எல்லாம் பஸ்ஸில் இருக்கிறவங்க எல்லாமே நம்மளே பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்பட்டுட்டு சரி அழாத அழாத அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. ஆனால் அந்த குழந்தை கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய மிரட்ட ஆரம்பிக்கிறாரு, பிடிச்சி உழுக்கிறாரு. ஏய் கத்தாதையா, என்னாச்சு, என்ன பிரச்சனை உனக்கு, உன்னை தூக்கி வந்தது தப்பாக போச்சே, நீ தான் இந்த மாதிரி கத்துற, பஸ்ஸில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து நம்மளை தான் வேடிக்கை பார்க்குறாங்க, வாய மூடியா இல்லையா அப்ப அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. அந்த குழந்தை இன்னும் வேகமாக கத்த ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் இருந்த அந்த முத்துராஜ் அந்த கல்லூரி மாணவன் வந்து கேட்குறாரு, என்ன சார் ஆச்சு குழந்தைக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, என்னன்னே தெரியல சார், உடம்புக்கு முடியாமல் இருந்தான், திடீர்னு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன், அங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டரும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவன் என்னடான்னா கத்திக்கிட்டே இருக்கிறான், என்னன்னு தெரியல, பேய்க்கு பிடிச்சிச்சோ என்னமோ தெரில, இந்த கற்று கத்துறான், தேவையில்லாமல் நான் வந்து இவனை தூக்கிட்டு வந்துட்டு நான் வந்து இப்போ அசிங்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த முத்துராஜ் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க அம்மா எங்கே சார் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இவங்க அம்மாவுக்கு வந்து அம்மா போட்டிருக்குது, உடம்புக்கு முடியாமல் வீட்டில் இருக்கிறா, அதனால தான் வந்து நானே தூக்கிட்டு வந்தேன் குழந்தைய, இங்கே என்னடான்னா இவன் இந்த மாதிரி பண்ணுறான், இந்த மாதிரி பண்ணுவான்னு தெரிஞ்சிருந்தா நான் தூக்கிட்டே வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த குழந்தைய வந்து அதட்டுறாரு, மிரட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டத்தில் அந்த குழந்தைக்கு வந்து குரலே மக்கி போகிற மாதிரி கத்த ஆரம்பிக்குது.
இதை எல்லாத்தையும் வந்து பஸ்ஸில் இருக்கிறவங்க எல்லாரும் வேடிக்கை தான் பார்க்குறாங்களே ஒழிஞ்சு வந்து யாருமே எந்த ஒரு உதவியுமே செய்யலை. அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸில் ஒரு 3 சீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு முஸ்லீம் பெண் வந்து தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி எல்லாத்தையும் விலக்கி விட்டுட்டு அவர்கிட்ட வராங்க. வந்ததும் நீங்கள் பேசுன எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஒரு 2 வயசு குழந்தைகிட்ட வந்து இப்படியா வந்து பிஹேவ் பண்ணுறது? பொது இடத்துல வந்து குழந்தைங்கக்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணுன்ட்டு உங்களுக்கு தெரியாதா? ஒரு மேனஸ் இல்லையா? அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? நீங்கள் இப்படி மிரட்டுறீங்களே, அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை? பசியா, இல்லை வந்து இந்த மாதிரி கூட்டம் சேரலையா, இல்லை காற்று இல்லாதனால அழுவுதா? இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் மிரட்டினா அந்த குழந்தை வந்து கேட்டுக்குமா? அதுக்கு என்ன வந்து பெரிய வயசா புரிஞ்சுக்கிறதுக்காக? என்ன நீங்கள் இந்த குழந்தைய இந்த மாதிரி வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் சரி பண்ணவே தெரியல, இந்த குழந்தைய எப்படி நீங்கள் வளர்த்து ஆளாக்கி பெரிய ஆள் ஆக்க போகிறீங்க? இதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, முதல்ல குழந்தைய கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வாங்கிட்டு போயிட்டு ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவரை வந்து எழுப்பிவிட்டு கொஞ்சம் ஏந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் ஓர சீட்டில் உட்காந்து, ஏய் அங்கே பாரு அங்கே பாரு, ஏய் அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு மரம் இருக்குது, இங்கே பாரு இது இருக்குது, பொம்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு அந்த முஸ்லீம் பெண் வந்து விளையாட்டு காட்டுறாங்க. இந்த விளையாட்டு காட்டினதும் அந்த குழந்தை வந்து ஓரளவு வந்து அழுகையை நிப்பாட்டுது. பஸ்ஸில் கொஞ்சம் கூட்டமும் குறைய ஆரம்பிக்குது. குறைய ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த குழந்தை மறுபடியும் கத்துது. இந்த குழந்தை மறுபடியும் கத்துறதை பார்த்துட்டு அந்த முஸ்லீம் பெண்ணுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஓஹோ அந்த குழந்தை வந்து பசியால் தான் அழுவுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முஸ்லீம் பெண்ணுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு அம்மா வந்து தன்னுடைய குழந்தைகளுக்காக வந்து பீடிங் பாட்டிலில் பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தது மிச்சம் இருக்குது அந்த பால். அதை வந்து இந்த முஸ்லீம் பெண்ணு கேட்குறாங்க, ஏம்மா கொஞ்சம் பால் இருந்தால் கொடுங்களேன், குழந்தை வந்து இப்போ பசியால் தான் அழுவுது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அவங்க மீதி பாலை கொடுக்குறாங்க. அந்த பாலை வந்து இந்த குழந்தைக்கு கொடுக்கும் பொழுது இந்த குழந்தையும் வந்து குடிச்சிட்டு அப்படியே வந்து கத்துன கத்துல அசந்து அப்படியே அந்த முஸ்லீம் பெண் மடியிலேயே வந்து தூங்கிடுது. தூங்குனதுக்கு அப்புறம் அந்த முஸ்லீம் பெண் வந்து அந்த பால் கொடுத்தாங்களா அவங்கக்கிட்ட அந்த பால் டப்பா கொடுத்துட்டு ரொம்ப நன்றிங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பரவாயில்லைங்க, நீங்கள் அடுத்தவங்க குழந்தைங்களுக்காக வந்து எனக்கிட்ட வந்து பால் வாங்கி கொடுத்து அந்த குழந்தைய வந்து அழுகையை நிப்பாட்டிருக்கீங்க, நீங்கள் தாங்க கிரேட்டு, உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னதும் அந்த பஸ்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த முஸ்லீம் பெண்ணை வந்து பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போயிட்டு அந்த குழந்தையோட அப்பா கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் பொது இடத்துல வந்து குழந்தைய கூட்டிகிட்டு தூக்கிட்டு வரும்பொழுது அட்லீஸ்ட் வந்து பாலாச்சும் எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் ஒய்ஃபுக்கு உடம்பு முடியலன்னு சொல்கிறீங்க, அப்படி இருக்கும் பொழுது உங்கள் ஒய்ஃபால் வர முடியலை, வேறு யாராச்சும் ஒரு பெண்ணை நினச்சி கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல. ஒன்று வந்து குழந்தைய எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும், அதுவும் தெரியல. அந்த 2 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? இனிமேலாவது குழந்தைய வந்து அழுதுச்சுன்னா மிரட்டாதீங்க, தயவு செஞ்சு அந்த குழந்தைக்கு வந்து ஒரு விளையாட்டு காட்டுங்க.
முடிஞ்ச அளவுக்கு வந்து யார்கிட்டயாச்சும் வந்து ஒரு பாலாச்சும் வாங்கி கொடுங்க. அது அந்த குழந்தை வந்து பசியில் அழுகுதா எதுக்கு அழுகுதுன்னு யாராலையுமே கண்டுபிடிக்கவே முடியாது. நம்மளாக தான் வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைய அழுகையை வந்து நிப்பாட்டணுமே ஒழிஞ்சு மிரட்டுனாலோ உருட்டுனாலோ அந்த குழந்தை வந்து மறுபடியும் அழுகையை அதிகமாக தான் அழுவுமே தவிர அழுகையை வந்து நிப்பாட்டாது. தயவு செஞ்சு வந்து வெளில வரும்பொழுது யாராச்சும் ஒரு லேடிஸை கூட்டிகிட்டு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து குழந்தைக்கு பாலாச்சும் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த முஸ்லீம் பெண்ணு அவர்கிட்ட அந்த குழந்தைய கொடுத்துட்டு சொல்லிட்டு கிளம்பி போயிடுது. அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த முஸ்லீம் பெண்ணை வந்து பாராட்டுறாங்க. இந்த நிகழ்வுல எல்லாத்தையுமே வந்து அந்த முத்து அப்படின்ற ஒரு இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து அந்த குழந்தை அழுக ஆரம்பிக்கிறதுலேருந்து இந்த முஸ்லீம் பெண் வந்து அந்த குழந்தைக்கு வந்து பால் வாங்கி கொடுத்து அழுகையை நிப்பாட்டுற வரைக்கும் அவருடைய வந்து செல்லில் படம் பிடிச்சி அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் வந்து ஒரு ஆர்டிக்கல் மாதிரி ரெடி பண்ணி அதை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இந்த பதிவை வந்து நிறைய பேர் பார்த்துருக்காங்க. நிறைய பேர் பார்த்துட்டு அம்மா அவங்க அந்த முஸ்லீம் பெண்ணுக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து பாராட்டியிருக்காங்க. பரவாயில்லையே, ஒரு முஸ்லீம் வந்து ஒரு இந்துவோடைய குழந்தைக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து உதவி செஞ்சுருக்கிறாங்களே, அவங்க வந்து மனிதாபிமானம் உள்ளவங்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்க வந்து கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் அந்த முஸ்லீம் பெண்ணை வந்து நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை வந்து கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.